இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு அன்னைக்கு ஒரு கிராமத்துல கிராமத்து பொரிச்ச குழம்பு தான் பண்ண போறோம். கிராமத்துல பொரிச்ச குழம்பு வந்து அடிக்கடி பண்ணுவாங்க. இந்த கிராமத்து பொரிச்ச குழம்பு வந்து நம்ம நாட்டு காய்கறியை போட்டு தான் செய்வாங்க. எல்லாத்துக்கும் நம்ம முக்கால்வாசி பேருக்கு நிறைய பேருக்கு தெரியும். இந்த கிராமத்துல வைக்கிற குழம்பு வந்து கிராமத்து நாட்டு காய்கறி நிலைக்கு சுரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டு தான் செய்யறது தான் பொரிச்ச குழம்பு. இந்த பொரிச்ச குழம்புக்கு வந்து மசாலா வந்து நிறைய இல்லாம ஒரு மைல்டான ஒரு காரத்தோட ஒரு லைட்டா ஒரு புளிப்போட இந்த மாதிரி தான் ஒரு குழம்பு செய்வாங்க. காய்கறி வந்து நிறைய போட்டு செய்வாங்க. இது வந்து கிராமத்துல வந்து ரொம்ப அடிக்கடி செய்யற குழம்பு தான் இந்த குழம்பு. இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் இதுக்கு வந்து காய்கறி எல்லாமே வெட்டி வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு மூணு காய் தான் இந்த காய் இதுல வந்து நான் போட போறேன். கத்திரிக்காய் இந்த பாத்திரத்திலேயே சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டிருக்கேன். ஒரே ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து நான் பல்லாக்கொட்டையை வந்து பல்லாக்கொட்டை வந்து பலாப்பழத்துல இருந்த கொட்டையை வந்து நான் எடுத்து தொலியை உரிச்சிட்டு ரெண்டா கட் பண்ணி நான் வேக வச்சே வச்சுட்டேன். ஏன்னு கேட்டானக்கு கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சீக்கிரமா வெந்துடும். இந்த பல்லாக்கொட்டை வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால நான் குக்கர்ல ரெண்டு விசில் வச்சு இறக்கி வச்சுட்டேன். இதை லாஸ்ட்ல போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் உள்ள சேர்த்திருக்கேன். ஆனா இந்த நான் இப்போ சொன்ன காய்கறி எல்லாமே இந்த குழம்புக்கு போடலாம். நான் வந்து சிறுபருப்பு வந்து ஒரு ஐம்பது பருப்பு எடுத்து இந்த மாதிரி ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு வச்சிருக்கேன். ரொம்ப கொல கொலன்னு இல்லாம இந்த மாதிரி வேக வச்சு வச்சுக்கிட்டா போதும். இப்போ வந்து இந்த காய்கறி தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். இந்த காய் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு த தகுந்த உப்பையும் உள்ள சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா காய் வந்து இந்த எல்லா காயுமே கொஞ்சம் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் அடுப்புல வச்சு வேக வச்சிருவோம். காயை வந்து வேகிறதுக்கு ஒரு அந்த அடுப்புல வந்து வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள ஒரு மசாலா வந்து அரைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். இதுல வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுறேன். இந்த பொரிச்ச குழம்புக்கு வந்து உளுத்தம்பருப்போட வாசனையோட தான் அந்த வா உளுத்தம்பருப்போட வாசனை இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இந்த குழம்பு வந்து நான் நாலு பேர் அளவுக்கிட்ட செய்யற மாதிரி தான் நான் வந்து அளவு சொல்லிட்டு இருக்கேன். இதை விட ஜாஸ்தி போட்டோன்னாக்கி எல்லா மசாலாவும் ஜா ஜாஸ்தி சேர்த்துக்கணும். பருப்பும் கொஞ்சம் கூடுதலாக வேக விட்டுருக்கணும். நான் அன்னைக்கு வந்து பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் பருப்பு தான் வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த பரு உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக செவந்து வரட்டும். இது முக்கால்வாசி லைட்டாக செவந்து வந்த உடனே நான் அரை ஸ்பூன் மிளகு போடுறேன். அந்த மிளகும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் லைட்டாக வறுத்து விட்டுருவோம். இது நல்லா முள மிளகும் நல்லா வறுபட்டுட்டு உளுந்தும் நல்லா செவந்து வந்துட்டு இதை நான் வந்து தனியாக எடுத்துடுறேன். நான் அதை வந்து மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்றேன். அதுக்குள்ளே நம்ம அதை வறுக்கிறதுக்குள்ளே இது ஆறிடும்.
இப்போ வந்து அதே கடாயை அடுப்பில் வச்சிருக்கேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட தேங்காய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு நாலு டீஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். அந்த தேங்காயை எண்ணெயிலேயே நல்லா இப்படி வதக்கணும். வதக்கும் போதே கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துடலாம். ஜீரகம் வந்து நம்ம அதில் ஏன் வறுக்கலை அப்படின்னம்னா, ஜீரகம் வந்து அதில் அதில் போட்டு வறுக்கிறதுக்கு லேட் ஆகும். மிளகு நம்ம உளுத்தம்பருப்பும் வறுக்கிறதுக்கு லேட் ஆகும். அப்பவுமே நம்ம ஜீரகத்தை போட்டோம் அப்படின்னம்னா அன்னைக்கு ஜீரகம் வந்து கருகிரும். கருகிட்டோம்னாக்கி குழம்பு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால இப்படி தேங்காயை லைட்டாக வறுத்துக்கிட்டு இப்போ இப்போ கொஞ்சம் ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கிட்ட ஜீரகம் போடுறேன். ஜீரகத்தை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் கலர் மாதிரி வரணும், கொஞ்சம் வறுபட்டு வரணும். இந்த தேங்காய் வந்து இந்த மாதிரி கலர் மாறி கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும். அந்த வறுக்கும் போதே ஜீரகத்தோட வாசனையும் நல்லா வெளியில வரும். அப்போ போல இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கேன். அப்படியே நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துருக்கிறேன். இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கும். கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்து போச்சு. முக்கால் பதம் வெந்ததுக்கு வெந்ததுக்கு அப்புறம் இந்த தக்காளி வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளி நல்ல பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி வெட்டியிருக்கேன். சின்ன சைஸ் தக்காளியா இருந்தால் ஒரு மூணு நாலு தக்காளி கிட்ட போடலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து புளி வந்து ஊற்ற போறது கிடையாது இந்த குழம்புக்கு. இந்த தக்காளியோட புளிப்பு மட்டும்தான். இதையும் போட்டுட்டு இப்போ நம்ம சிறுபருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம உள்ள சேர்த்துறப்போம். ஏன்னு கேட்டோம்னா சிறுபருப்பு வந்து இந்த மாதிரி முக்கால் வாசி தான் வெந்து வெந்திருக்கு. இந்த காயோட சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது நல்லா இதாயிடும். இப்போ சிறுபருப்பையும் உள்ள ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து இன்னும் கொஞ்சம் நேரம் முருங்கைக்காய் எல்லாமே தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வர்ற வரைக்கும் தட்டை போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விட்டுருவோம். இந்த தக்காளி பருப்பு போட்டு இந்த தக்காளியும் நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துடலாம். மிளகாத்தூள்லாம் சேர்த்துடலாம். நான் மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் போடுறேன். வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன் கிட்ட போடுறேன். ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு மிளகு வந்து ஏற்கனவே நம்ம போட்டு வறுத்துட்டு அரைச்சி வச்சிருக்கோம். அதனால அந்த காரத்தை வந்து பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமா மஞ்சள் பொடியும் போட்டுறேன். இது வந்து ப மிளகாத்தூளோட பச்சை வாசனை கொதிக்க போற அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். இந்த மிளகாத்தூள் போட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஒரு செகண்ட் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நான் அவிச்சு வச்ச பலாக்கொட்டையை வந்து உள்ள போட்டுறேன். பலாக்கொட்டை போடாமலேயும் செய்யலாம். இந்த டைம்ல வந்து அந்த பலாக்கொட்டை வந்து இப்போ வந்து சீசன் இருக்கிறதுனால நான் இப்போ பலாக்கொட்டை வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் அந்த தேங்காயும் அரைச்சி வச்சதை பார்த்துருக்கேன். தேங்காய் வந்து அரைச்சது வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும். ஏன்னு கேட்டோம்னா உளுத்தம்பருப்பு போட்டிருக்கிறதுனால அந்த உளுந்தம்பருப்போட ரொம்ப நைஸாக அரைச்சோம் அப்படின்னம்னாக்கி வலுவலுன்னு ஆயிடும். அதனால நான் இந்த அளவுக்கு அரைச்சி போட்டுக்கலாம். இந்த மசாலாவும் உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருவோம்.
தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ, ஆனால் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். காய்கறி நிறைய இருக்கும், திக்காக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் தாளிக்கிறத பார்ப்போம். இந்த குழம்பு கொதிச்சிட்டே இருக்கு, நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்கு. இப்போ அதுக்குள்ள நம்ம வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுல வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம், அப்படி இல்லைனாக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். அந்த வாசனையான எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுல ஒரு முக்கால் ஸ்பூன் கடுகு போடுறேன். சும்மா கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டிருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட இருக்கும் ஜீரகம். இதுல ஒரு கொத்து கருவேப்பிலையும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் கிள்ளி வச்சிருக்கேன், ரெண்டையும் சேர்த்துடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தாளிப்பு ரெடி ஆயிட்டு இதை அப்படியே அந்த குழம்புல சேர்த்துறேன். சேர்த்துட்டு இந்த குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துட்டு நல்லா பச்சை வாசனையும் போயிட்டு இப்போ இந்த அளவுக்கு திக்கா இருக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதுல கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு குழம்பு ரெடி ஆயிட்டு இறக்கிடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து சீக்கிரத்துல வச்சிடலாம். நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் இந்த குழம்பு வந்து. இது வந்து வெறும் முருங்கைக்காவை போட்டும் செய்யலாம், வெறும் அவரைக்காவை போட்டும் செய்யலாம். இல்லை எல்லா காயும் கிடைச்சிது அப்படின்னு சொன்னோம்னா எல்லா காயும் சேர்த்து போட்டு கூட செய்யலாம் இந்த குழம்பு. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.